கட்சி சார்பாக செயற்பட செயற்படுகின்றாரோ ஆனால் அவர் அவ்வாறு செயற்பட்டால் அது அந்த ஒரு பாரதூரமான விளைவை எடுத்து மக்கள் இந்த ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு அவர் கலந்து ஆலோசித்து பரிசீலனை அடிப்படையில் வழங்க வேண்டும் இன்று மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்திலே பற்றி ஆசிரியர் இடமாற்றத்தை பற்றி ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நித்திரையில் எழுந்தி வந்தது போல் கலைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இன்று ஆசிரியர்களோடு அவர்களோடு ஒட்டி உறவாடி கொண்டு அவர்களுடைய பிரச்சனைக்கு தோல் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர் சங்கங்களோடு எந்த விதமான கதைகளையும் கதைக்காமல் அவர்கள் அடுத்த தேர்தலுக்கு தங்களை பலப்படுத்துவதற்காக பேச்சளவிலே மேடையிலே முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இங்கே ஆசிரியர்கள் ஒரு சமூகத்தை கட்டளைக்கின்ற எதிர்கால

வடமராட்சி கிழக்கு தீவான் போன்ற பகுதிகளே வேலை செய்தால் அவருடைய வயது நிலையும் அவருடைய கலைக்கவில்லை சட்டம் ஒன்று இருக்கின்றது அது அது உங்களுடைய நீங்கள் நோக்கி நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்கத்தின் அட்வைசர்களாக செயற்படுகின்ற சிறியமனன் மற்றும் திருவரு போன்ற சட்டத்திறந்த ஊடாக நாங்கள் இதை ஒரு நீதிமன்றம் நோக்கி நாடு ஆகவே இவர்களுக்கு நீதி கிடைக்கும் வரை நாங்கள் எல்லோரும் போராடுவேன் நீ போராடுவர் போராடுவர் பாட ஆசிரியராக ஒரு முறை இந்த கல்லூரியில ஜனவரி மாசத்துல இருந்து சேவையாற்றி வருகிறேன் எனது முயல் முதல் நியமனம் ரெண்டாயிரத்தி பதினொன்று கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலை என்கின்ற மாவட்டத்தில் ஈச்சிலம்பட்டு கோட்டத்தில் இருக்கின்ற பெருகல் என்கின்ற இடத்துல அதிகஷ்ட பிரதேசமாகிய முது துவார வித்தியாலயத்தில் ஐந்து வருடங்கள் சேவையாற்றி வந்தேன் இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு ஐந்து வருடங்கள் முடித்து ஜாழ்வெளியத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டேன் அங்கிருந்து வர முடியாத நிலையில் என்னை தமிழாசிரியர் சங்கம் தான் திருகோணமலையில் கதைத்து இங்கால ஒலியேற்றினவு காரணம் எனது மகளின் மருத்துவ பரிசோதனை நான் நியமனம் பெற்று போகின்ற பொழுது மகளுக்கு மூன்று வயசு அவருக்கு கோழிந்த காட்டு இருந்தது அதனாலே அங்கே கஷ்டப்பட்டு அவரின் மெடிக்கலை காட்டி நான் இங்கே வர வேணும் அவாவுக்கு ஆப்ரேஷன் இல்லாமல் அவ நான் காப்பாற்ற வேணும் என்று நினைத்த நான் அவர்கள் அதை திடம் தரவில்லை கடைசி ஆசிரியர் சங்கம் தலையிட்டு என்னை இங்கே எடுத்து அவ மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தியவளை அவாக்கு துவாரங்கள் விட்டது உடனடியாக ஆப்ரேஷன் செய்ய வேண்டும் என்று சொல்லி திணிக்கப்பட்டது திணிக்கப்பட்ட நிலையில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவருக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு தற்பொழுது அவர் இதயத்தில் பேட்டரி வைத்த நிலைமையில்தான் இயங்கி கண்டிருக்கின்றார் இருக்கின்றார் தற்பொழுது படித்து வருகின்றார் அத்தோடு அவருக்கு வலிப்பு மடிக்கடி வரும் அந்த நேரத்தில் நான் தான் தேவையாக உள்ளது எனது இரண்டாவது பிள்ளை நான்கரை வயதுல பாலர் பாடசாலையில் கல்வி கேட்கின்றது பன்னெண்டரைக்கு முடிந்தவுடன் அவருடைய ஆசிரியர் வீட்டில் தங்க வைக்கப்பட்டு நான் ஒன்றரைக்கு போய் அவரை ஏற்றி வருவேன் என்னை மூலகம் ஐந்து வருடங்கள் நான் சேவையாற்றி அது கிழக்கு மாகாணம் நீங்கள் வடக்கு மாகாணத்திலே சேவையாற்ற வேண்டுமா அந்த கோரிக்கையை நான் அந்த நேரத்தில் வரும்பொழுதே எனக்கு விட்டிருந்தார் நான் அந்த நேரம் குளிநச்சியோ முள்ளத்தீவோ அல்லது இப்ப இந்த நிலைமையில என்னுடைய பிள்ளைகளுக்கு யார் பாதுகாப்பு நான் கைவிட்டு விட்டு என்னென்று செல்வது அத்தோடு சென்றனோ அன்றிலிருந்து எனக்கு உடல்நிலை பிரச்சனைகள் மாதாந்த பரிசோதனைக்காக நான் போதன வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றேன் அந்நிலையிலும் என்னை கிளிநொச்சி தெற்கிற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது இங்கு இருக்கின்றவர்கள் எத்தனையோ பேர் தங்களுடைய சொந்த இடத்திலேயே சொந்த மாகாணத்திலேயே வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது நான் வட மாகாணத்தை ஏன் கிழக்கு மாகாணத்தில் சேவை செய்ய வேண்டும் நீங்கள் போட்ட காரணத்தினால் நான் கிழக்கு மாகாணம் ஐந்து வருடங்கள் செய்து வந்தேன் அந்த நிலைமையிலும் மீண்டும் என்னை எடுப்பது இது நியாயமானதாக எனக்கு தெரியவில்லை அத்தோடு என்னுடைய உடல்நிலை மகளினுடைய நிலைமை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு என்னால் இங்கிருந்து இடமாற்ற போக முடியவில்லை ஆகவே எனக்கு இதற்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த ஆர்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றோம் நன்றி மாதம் பட்டதாரி நியமனம் பெற்று கணித பாட ஆசிரியராக வடமராஜ் கிழக்கு கட்டக்காடு ரோகாத்தா பாடசாலைக்கு முதல் நியமனம் பெற்று அப்பாடசாலைக்கு முதல் நியமனம் பெறும்போது அது அதிகஷ்ட பாடசாலையாக காணப்பட்டபடியால் அப்பாடசாலைக்கு சென்றால் வளிமாவட்டம்

அக்கால பகுதியில் நாங்க அந்த பாடசாலையில்தான் சேவையாற்றி கொண்டு இருந்தோம் மருதங்கணி இடத்து தாலியடி மருதங்கணி இடத்துக்கு அங்காள சேவை அஹ் வெளி மாவட்டம் செல்ல தேவையில்லை அப்படி அடித்து கொடுக்கப்பட்ட லெட்டரும் எங்களிடம் இருக்கின்றது

ഇന്നും ആശ്രയ നിയമിക്കുന്നു പോലും വടിമാവട്ടം எப்போயுமே கிடைச்சது கிடைச்சி நான் வேலை செய்து கொண்டுருக்கேங்க பாதம் பூட்டினதோட நிஞ்சாலை நின்றுனான் அப்போ நான் கல்யாணம் கட்டி சுகமில்லாமல் இருக்கேங்க எனக்கு விணைப்பு தெரியக்க நான் கட்டினா எனக்கு வீட்டு கிட்டே தான் அப்படி இல்லை உங்களுக்கு தெரியல அதனால் நீங்கள் தீவகம் செய்யும்போது உங்களுக்கு படி மாவட்ட காலத்தோட நாங்கள் அதை கணக்கில் எடுத்து உங்களுக்கு ராம்சர் தருவோம் சொல்லி தான் தீவகம் தந்து நானும் செய்து கொண்டு வந்தேன் அதுக்கு பிறகு பாதகத்தில் வந்தால் பிறகு நான் தண்ணீரில் விட்டுள்ள ஒரு பள்ளிக்கூடம் என்னுடைய மிஸ்டர் உதயம் இதையில் ஒரு பள்ளிக்கூடம் ஃபுல்லே ரெண்டு வயதுக்குள்ளே என் அம்மாவோட மூணு வயது மூன்று இடத்துல எழுத்துனாங்க அப்போ நாங்கள் உரிய மலை ஒரே இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் கேட்டதுக்கும் எங்களுக்கு தெரியலான்னு சண்டை பிடிச்சதுன்னா திருவோணமலையில் போய் இளங்கோசகரோட கரைச்சு அவர் வந்து ரெண்டு குடும்பமாக இருக்கும் ஒன்மாவை உரிய குடும்பம் மாற்றின்னு சொல்லி பிறகு மாற்றி தந்து நானும் உரியமலையில் வேலை செய்தேன் நான் ரெண்டு வருஷம் அஞ்சு மாதம் அங்கே வேலை செய்தேனே ட்ரான்ஸ்ஃபர் போட்டுக்கு எனக்கு காலம் காணாதுன்னு சொல்லி சொன்னதுக்கு எந்த மனுஷருக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று ட்ரான்ஸ்பர் வந்துட்டுது எனக்கு போட்டதுக்கு காலம் காணாது என்று சொன்னதுக்கு என்னுடைய மனுஷர் தன்னுடைய ட்ரான்ஃபரை கேன்சல் பண்ணி எனக்காக ஒரு வருஷம் ரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு செய்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இங்கே வந்தனாங்க இங்கே நாங்கள் வந்தோட என்ன சொல்லுவ எங்களை இல்லாருமே கூட வலியாமதுக்கு தான் நடித்தவ யாழ்ப்பாணத்துல ஹார்டர் இல்லை அதுவும் நாங்கள் போய் இந்த இவ்வளவு போராட்டங்கள் மத்தியில் தான் ஜாழ்வலையும் கேட்டு பெற்றுக்கொண்டு நாங்கள் இங்கே உங்களுக்கு என்ன சொன்னவன் உங்களோட பாடத்துக்கு காடர் இல்லை நீங்கள் ஆயிரம் கல்வி படிப்பிப்பீங்களா இருந்தால் தான் உங்களுக்கு இஞ்சாளர் ஆன்சர்னு சொல்லி சரி என்று சொல்லி நான் ஒம்முன்னு சொல்லி அதுவும் கஷ்டப்பிரதேசமான பூம்பு வேறுல கொண்டு என்ன ஒன்பது வருஷம் பச்சிருந்து நான் ஆரம்ப கல்வி அங்கே படிப்பிச்சு கொண்டிருக்கிறேன் தற்பொழுது நான் இப்போ ஆரம்ப கல்வி தான் படிப்பிச்சு கொண்டிருக்கேன் பதிமூன்று வருஷமாக நான் ஆரம்ப கல்வி படிப்பிச்சு கொண்டிருக்கிறேன் இப்போ போய் என்ன திருப்பி நடனம் உண்டு அடிச்சு கிளிநோச்சி வழக்குக்கு போக வேண்டாம் பதிமூன்று வருஷத்தில் நான் அந்த பாடத்தை விட்டுட்டேன் மற்ற பாடங்கள் இருந்தாலும் படிப்பிச்சு போட படிப்பிக்கலாம் எங்களை பாடத்தை பொறுத்தவரை அப்படி படிப்பிக்க இல்லாது ஏன்னா நான் படிக்கிற நேரம் இருந்த உருப்படிகள் வேற இப்போ இருக்கிற உருப்படிகள் எல்லாம் வேற நான் இனி ஒரு ஆசிரியருக்கு கீழே சென்று படித்து போய்தான் நான் அங்கே படிப்பிக்கணும் எனக்கு அவங்களோட வயதான அம்மா அப்பா இருக்கினேன் அவைய பார்க்க வேண்டிய கடமை எனக்கு இருக்குது எண்பத்தி ரெண்டு வயது கடந்த அம்மா அப்பா இருக்கினேன் அவையும் பார்க்க வேண்டிய கடமை இருக்குது புள்ளியல் இருக்கிறேன் என் குடும்பத்தை விட்டுட்டு நான் திருப்பியும் இப்படி அறைய வேணும் நான் கஷ்டம் அதோட நான் கஷ்டம் அதிகம் தயாரானமாக செய்திருக்கேன் இங்கே ஒன்பது வருஷம் பூங்குகாரில் நான் கேட்ட போது உங்களுக்கு வழி மாவட்ட காலங்களான ஒன்பது வருஷம் என்னை பூங்குகாரில் வச்சுருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் எனக்கு முடியல சாஃப்ட் மாதிரி அதுக்கு எனக்கு டான்ஸை வந்தது இங்கே வந்து மூன்று வருஷம் ஆகியல அதுக்கிடையில் எனக்கு திருப்பி புளிநொச்சி வடக்குக்கு போட்டு நடன பாடம் கொண்டு போட்டு அடித்துவே இருக்குது நான் நீ போய் அந்த பிள்ளையில நாசமாக்கிறாரு நான் விட்ட ஒரு பாடத்தை திருப்பி என்னால் படிச்சு போய் அந்த புள்ளையில போய் என்னாக்க நாசமாக்க முன்னா நான் நானே ஆரம்ப கல்வி நான் நல்லா தேர்ச்சி பெற்றுட்டேன் நான் ஆரம்ப தான் நீ படிப்பிப்பேன் என்று சொல்லி உங்கள்கிட்ட விடணும்